ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. காலை உணவில் குழந்தைகளுக்கு முக்கியமான உணவு சத்து மாவு கஞ்சி தாங்க. வாங்க அந்த சத்து மாவு கஞ்சி எப்படி ஹெல்த்தியாக செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த சத்து மாவு கஞ்சை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. நம்ம இதை குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால இதை நல்லா சுத்தமாக தண்ணியில் எல்லா பருப்புகளையும் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அப்புறமா வறுத்து செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா பருப்புகளையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு தட்டத்தில் நல்லா காய வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கழுவி வறுத்து அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியம் அதிகமாக கிடைக்குங்க. கருப்பு சுண்டல் ஐம்பது கிராம் எடுத்துக்கலாங்க. ராகி நூற்றம்பது கிராம் எடுத்துக்கலாங்க. இதையும் நல்லா ஒரு அஞ்சாறு டைம் நல்லா சுத்தமாக கழுவிக்கணுங்க. கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாங்க. பச்சை பயிறு நூறு கிராம் எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாங்க. கொள்ளு நூறு கிராம் எடுத்துக்கலாங்க. தட்டைப்பயிறு நூறு கிராம் எடுத்துக்கலாங்க. துவரம்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் நம்ம நல்லா கழுவி இருக்கனால எல்லாம் ஈரப்பதத்தோடு இருக்குங்க. வெயிலில் நல்லா காய வச்சுக்கலாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் நூற்றம்பது கிராம் ராகி சேர்த்துக்கலாங்க. ராகியை நல்லா வறுத்துக்கலாங்க. ராகி அதிகமாக சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குதுங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்கு ராகி உதவுது. உடலில் வலிமை அதிகரிக்கும். உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு ராகி உதவுதுங்க. இப்போ ராகி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. கம்பு நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுத்துக்கலாங்க. கம்பு அதிகம் சாப்பிடுவதால் இரத்த சோகை முற்றிலும் குறையுங்க. இதில் இரும்புச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்குதுங்க. பெண்களுக்கு இடுப்பெலும்பை நல்லா ஸ்ட்ராங் ஆக்குங்க. இப்போ நல்லா மணம் வருதுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. வேற ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. அரிசி நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா வறுத்துக்கலாங்க. அரிசியை நல்லா வறுத்துடணுங்க. அதோட கலரு நல்லா சேஞ்ச் ஆயிடணுங்க. அப்போ தான் சத்து மாவில் இந்த அரிசியை போட்டு நம்ம அரைச்சி வைக்கும்போது சத்து மாவு நல்லா வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாமலும் இருக்குங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. பச்சை பயிறு நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா வறுத்துக்கலாங்க. பச்சை பயிரில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குதுங்க. கண்களுக்கு குளிர்ச்சி தருது. பார்வை திறனை மேம்படுத்துறதுக்கு இந்த பச்சை பயிறு உதவுதுங்க. இதில் உள்ள பொட்டாசியம் உடலில் இரத்த ஓட்டம் சீராக வைக்க உதவுகிறதுங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. வேற ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாம். கருப்பு சுண்டல் நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க.
இதில் நார் சத்து அதிகமாக இருக்குதுங்க. ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுது. கூந்தல் ஆரோக்கியத்திற்கும் இந்த கருப்பு சுண்டல் ரொம்ப உதவுதுங்க. கருப்பு சுண்டல் அதிகமாக சாப்பிட்றதுனால நம்ம சருமம் ரொம்ப பொலிவாக இருக்குங்க. கருப்பு சுண்டல் வறுத்துட்டே இருக்கும்போது எடுத்து பார்க்கும்போது லைட்டாக வெடிச்சிருக்கணுங்க. இந்த மாதிரி லைட்டாக வெடிச்சிருந்தா இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. தட்டைப்பயிறு நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. தட்டைப்பயிரில் விட்டமின் சி, புரதம் ஆகியவை அதிகமாக இருக்குதுங்க. இது சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. இதில் உள்ள கால்சியம், மாங்கனீசு, மெக்னீசியம் போன்றவை எலும்புகளின் பாதுகாப்புக்கு உதவுதுங்க. இப்போ தட்டைப்பயிறு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. கொள்ளு நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. கொள்ளு உடலில் எலும்பை வலுவாக்கி உடல் நன்கு இறுக்கி உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை குறைத்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு கொள்ளு உதவுதுங்க. உடல் உள் உறுப்புகள் சுத்தமாக இருக்கிறதுக்கு கொள்ளு உதவுதுங்க. இப்போ பாருங்கள், நல்ல மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கலரும் மாறிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. வேர்க்கடலை நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலையில் வைட்டமின்கள், நியாசின், தயாமின் அதிகமாக இருக்குதுங்க. நைட்ரிக் அமிலம் அதிகமாக இருக்குதுங்க. வேர்க்கடலை அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள உள் உறுப்புகள் சுறுசுறுப்பாக இயங்கிறதுக்கு வேர்க்கடலை உதவியாக இருக்குதுங்க. இப்போ இதை ஒரு வேறு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. துவரம்பருப்பு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. துவரம்பருப்பு அதிகம் சாப்பிட்றதுனால செரிமான சக்திக்கு துவரம்பருப்பு உதவுதுங்க. உடலுக்கு பலம் கொடுக்கும். சிறுநீரக கற்களை வெளியேற்றி சிறுநீரகத்தை சுத்தமாக வைக்க துவரம்பருப்பு உதவுதுங்க. பருப்பு நல்லா கலர் மாறி இருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு வேறு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பில் கால்சியம், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம், போலிக், விட்டமின் எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. விட்டமின் சி, கே, இ எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இதை ஒரு வேறு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. பாசிப்பருப்பு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பில் vitamin A, B, C, E எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. இருபத்தி நாலு சதவீதம் புரோட்டீனும் அறுபத்தி மூணு சதவீதம் கார்போஹைட்ரேட்டும் இருக்குதுங்க. கால்சியம், பொட்டாசியம் அதிகமாக இருக்குதுங்க. இப்போ நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. பொட்டுக்கடலை நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையை அதிகமாக குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்குதுங்க. இதில் புரோட்டீன் சத்துக்கள் அதிகமாக உள்ளதுங்க. பொட்டுக்கடலையில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குதுங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வேறு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க.
கருப்பு உளுந்து நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. கருப்பு உளுந்து பெண்களுக்கு கருப்பையை வலுவாக்குங்க. உடல் எலும்புகளை வலுவாக்கும். இடுப்பு வலி, முதுகு வலியை முற்றிலும் குணமாக்கும். மூட்டு வலியை குணமாக்குங்க. இப்போ நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வேறு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. அவல் நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அவல் அதிகமாக சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனையை குணமாக்குங்க. இதில் நார் சத்து அதிகமாக இருக்குதுங்க. இரத்த சோகை பிரச்சனையை முற்றிலும் குணமாக்கும். இரத்த அளவை அதிகரிக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. ஜவ்வரிசி ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்குங்க. வயிறு, குடல் ஆகியவைகளில் ஏற்படும் புண்களை குணப்படுத்தும். உடல் சூட்டை குறைக்குங்க. ஜவ்வரிசி நல்லா கலர் மாறிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு வேறு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. சோளம் நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. சோளத்தில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்குங்க. சோளத்தில் வைட்டமின் பி சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கால்சியம், மெக்னீசியம் அதிகமாக இருக்குதுங்க. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை தருதுங்க. இப்போ சோளம் நல்லா வெடிக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி வேறு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. வெள்ளை எள்ளு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. எள்ளு வெடிக்க ஆரம்பிக்குங்க. அந்த வெடிக்கிற ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. பாதாம் நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுத்துக்கலாங்க. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு பாதாம் உதவுதுங்க. முந்திரி ஏழு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஏலக்காய் ஆறு சேர்த்துக்கலாங்க. சின்ன பீஸு சுக்கு சேர்த்துக்கலாங்க. சின்ன பீஸு ஜாதிக்காவை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற தானியங்கள் எல்லாமே ஹெவியான பொருளுங்க. அதனால கண்டிப்பாக ஏலக்காய், சுக்கு எல்லாம் கண்டிப்பாக சேர்த்து செஞ்சுக்கோங்க. அப்போ தாங்க இதை குடிக்கும்போது அஜீர்ணம் ஏற்படாமல் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா வெடிக்கிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. கசகசா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாங்க.
கலர் நல்லா மாறிடுச்சுங்க. இதை தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. இந்த சத்து மாவுக்கு வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளுமே ரொம்ப ஆரோக்கியமான பொருளுங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. அப்படி மிக்சி ஜாரில் அரைக்க முடியாதவங்க மில்லில் கொடுத்து கூட அரைச்சி வாங்கிக்கலாங்க. இப்போ சத்து மாவு பாருங்கள், மணக்க மணக்க சூப்பராக சத்து மாவு அரைச்சிட்டோங்க. இதை ஒரு தட்டத்தில் நல்லா காய வச்சுக்கலாங்க. இதை ஒரு சம்படத்தில் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த சத்து மாவை பயன்படுத்தி வாங்க சூப்பரான ஹெல்த்தியான கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு கரண்டி சத்து மாவு போட்டுக்கலாங்க. தண்ணி ஒரு கப்பு ஊற்றிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. சத்து மாவை கை விடாமல் நல்லா கிண்டிக்கலாங்க. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சத்து மாவு நல்லா திக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கூழில் அதிகமான சத்துக்கள் இருக்குங்க. கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாமல் நான் சொன்ன எல்லா பொருட்களையும் சேர்த்து இந்த சத்து மாவை செஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கால் கப்பு பால் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு இதை கொடுக்குறதா இருந்தால் பால் சேர்த்து பண்ணிக்கலாங்க. இல்லை பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் பால் சேர்த்தாமே பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மணக்க மணக்க நம்ம சூப்பரான சுவையான கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கங்க. ரெண்டு பேர்த்துக்கும் கப்பில் ஊற்றி வச்சிடலாங்க. அவங்க டெய்லியும் ரொம்ப விரும்பி கேட்டு குடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சத்து மாவு கூழை நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.